ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன இப்படி துணியெல்லாம் போட்டு இப்படி உட்காண்ட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சடவுன் வேறையா, கரண்ட் இல்லை, அதனால் பீரோ க்ளீன் பண்ணலான்னு உட்காந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா சில கிளாத்ஸ் எல்லாம் எனக்கு கிடச்சிச்சு. இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் ஸ்டிச் பண்ண ட்ரெஸ்ஸஸ். அதெல்லாம் ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டலான்ட்டு தான். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா நான் ஸ்டிச் பண்ணது எனக்காக பிரின்சஸ் கட் ப்ளவுஸ். அதுக்கப்புறம் இது அப்படியே ஆரி ஒர்க் மாதிரி ஆன்லைனில் வாங்கினேன். ஆனால் நான் கிளாத்தாக தான் எடுத்தேன், நானே கட் பண்ணி ஸ்டிச் பண்ணேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நார்மல் ப்ளவுஸு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது ஆஃப் சாரி. இப்போ தீபாவளி கிளிக்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். பாப்பாவோட ஆஃப் சாரி, ஆஃப் சாரியோட ஸ்கர்ட் இது நான் தான் ஸ்டிச் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் அந்த ஆஃப் சாரி பாவாடையோட ப்ளவுஸ் இது பார்த்துருப்பீங்க, இந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பார்த்துருப்பீங்க வீடியோ. அந்த ப்ளவுஸ் தான் இப்போ ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். கை பஃப் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ நாளாச்சு ஸ்டிச் பண்ணி. இதுதான் நான் லாஸ்ட்டாக ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நெக்ஸ்ட்டு ஒரு சுடிதார். சுடிதார் பட்டியாலா பேண்ட்டு ட்ரெஸ்ஸும் பாப்பா போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது தம்பிக்கு மொட்டை அடிக்க போகும்போது இந்த ட்ரெஸ் தான் பாப்பா போட்டு வந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஷார்ட்ஸில் இருக்கும், போய் பாருங்கள். அப்புறம் இது டாப்பு, அந்த ட்ரெஸ்ஸோட டாப். நெக் டிசைன் பாருங்கள், ஃப்ரண்ட்டு அப்புறம் பேக். கை லைட்டாக சின்னதாக குட்டியாக ஒரு பஃப் வச்சுருக்கேன். மறுபடியும் என்னோடய ஸ்டிச்சிங் ஸ்கில்லெல்லாம் வெளியே எடுக்கணும். ஸ்டிச்சிங் வீடியோ போடலாமா என்னன்றதை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்டில். அப்புறம் இந்த ட்ரெஸ்ஸு ஸ்டார்டிங்கில் நான் தைச்சேன். இது என்னோடய சாரீ. சாரியில் வந்து இது ஷாலு, அப்புறம் இது வந்துட்டு டாப்.
தெரியுதா உங்களுக்கு? லைட்டாக ஒரு பஃப் நான் ஸ்டிச் பண்ணது. இது என்னோடய சாரீ தான். இது முந்தானி சைடு அதை கட் பண்ணி டாப் தைச்சிட்டு பாட்டமுக்கு சாரீ அப்படியே பாட்டம் தைச்சாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வரைக்கும் பாப்பா இதெல்லாம் போட்டுகிட்டே தான் இருக்கா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் எனக்காக நான் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இது ஸ்டிச் பண்ணி பழகும்போது ஸ்டிச் பண்ணேன். நார்மல் ப்ளவுஸ் தான். பார்த்திங்கன்னா பேண்ட்டு, இந்த பேண்ட் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸ்ட்ரெயிட் பேண்ட் எலாஸ்டிக் வச்சுருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் நைட்டி ஃபஸ்ட் டைமாக நான் ட்ரை பண்ணேன். என்னோடது தான். ஹைட்டு மட்டும் கொஞ்சம் கம்மியாக போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். மற்றபடி சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. நைட்டி நெக் டிசைன் பாருங்கள். காட்டி துணி மடிக்கிறதுக்காக உட்காந்தங்காட்டி நல்லா கைக்கு கிடச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் ஸ்டிச் பண்ணதெல்லாம் உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து சுடிதார், பாப்பாக்காக நான் ஸ்டிச் பண்ண சுடிதார் டாப். ம் பேக் சைடு காட்டிகிட்டு இருக்கிறனும், ஃப்ரண்ட்டு நெக் டிசைன் பாருங்கள், ஸ்லீவு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இது அந்த சுடிதார் டாப் காமிச்சேன்ல, அதோட பேண்ட் செமி பட்டியாலா. அதுக்கப்புறம் இது ஒரு ப்ளவுஸ். முன்ன எல்லோ காமிச்சனே அது இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது வேறு. கை டிசைன் பாருங்கள் நான் வச்சது. நெக் டிசைன். என்னோடய ஸ்டிச்சிங் ஒர்க் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
மறுபடியும் ஸ்டிச்சிங் வீடியோ போடலாமா என்னங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போடுறோம், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு ஏதாச்சும் ஒரு பெனிஃபிட் இருக்கணும் இல்லைங்களா? சப்ஸ்கிரைப் என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் மாதிரி இருக்கும். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளவோ பேர் இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு நெகட்டிவாக தான் நம்மளுக்கு சொல்கிறாங்க. அது உண்மை இல்லை அப்படின்னு உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாமே வீடியோ பண்ணி போட்டுட்ருக்கேன். ஆனால் ப்ளீஸ் என்ன மாதிரி இருக்கிற லேடிஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங்.